இப்போ பீமு வந்து நாங்கள் நேற்று ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனோம். அவன் சாக்கடையில் விழுந்து வந்ததுனால அவனை குளிப்பாட்டிட்டு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனோம். வயிற்றில் வேறு இவ்வளோ பெரிய காயம் இருந்தது. டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, ரெண்டு ஊசி போட்டாங்க. இந்த காயத்துக்கு வலிக்காக வந்து ஊசி போட்டாங்க. ஊசி போட்டு வந்து இந்த இடத்த வந்து வெந்நி வச்சு உப்பு போட்டு மஞ்சள் போட்டு அந்த இடத்த வந்து துடைக்க சொன்னாங்க. நாங்கள் தொடச்சோம். இப்போ ஓரளவு பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கிட்டே தான் வருது புண்ணு. ஆனால் வந்து குழந்தைக்கு வலிக்குது போல். ஆனால் குழந்தைக்கு வலிக்குது போல். அதனால் வந்து மெதுவாக தான் அவன் நடக்கிறான். உட்காரும்போது எல்லாமே மெதுவாக பண்ணுறான். அப்புறம் நேற்று வந்து சரியாக சாப்பிடாம இருந்தான். இன்றைக்கி வந்து கொஞ்சம் சாப்பிட்றான். அது இல்லாமல் அது இல்லாமல் இவனை நாங்கள் குளிப்பாட்டினதால என்ன ஆயிட்டுனா, ஷாம்பு போட்டு குளிப்பாட்டினதால மற்ற பூனைங்க அம்மு, குட்டி, மிலிட்ரி யாருமே இவன்கிட்ட வரமாட்றாங்க. ஏதோ ஸ்மெல்லு டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு இவன்கிட்ட யாருமே வரமாட்றாங்க. அதனால் வேறு பீமு வந்து கொஞ்சம் வந்து சேடாக இருக்கான். பா குழந்தைய பார்க்கவே பாவமாக இருக்குது. நல்லா கத்திக்கிட்டு சாப்பாடுன்னு எப்பவும் சாப்பாடு கேட்டே இருந்து ஜாலியாக இருப்பான் விளாண்டுட்டு. இப்போ என்னடான்னா குழந்த ரொம்ப அமைதியாகிட்டான். சீக்கிரமாக அவனுக்கு வந்து இந்த காயம் சரியாகணும்னு சொல்லி எல்லோரும் ப்ரே பண்ணிக்கோங்க. திரும்பி மறுபடியும் பீம் வந்து பழைய மாதிரி ஜாலியாக ஆகணும். எல்லோரும் அவன் கூட சேர்ந்து விளாடணும். ஓகே, எல்லோரும் பீமுக்காக ப்ரே பண்ணிக்கோங்க. பை.